Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குருமா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து கறி குழம்பு மாதிரியே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, பரோட்டா, ரைஸுக்குமே சூப்பராக செட் ஆகும். இதை கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் எல்லோரும் இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து குக்கர்லேயே தான் பண்ண போகிறேன். இது ஒன் பாட்டு குழம்பா கூட நீங்கள் பண்ணிடலாம் ஈஸியாக. ஃபஸ்ட்டு நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா நான் கடுகு, ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை. அடுத்ததாக வந்து நான் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். நான் 2 வெங்காயம் சின்ன சின்னதாக ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இதை நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க. அந்த ஆனியன் வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அதுக்கப்புறமா வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க. இது நல்லா ஒன்று சேர வதங்கினா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு பொட்டேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கேரட்டு, பீன்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்ததுன்னா நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு அதை கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒன்று சேர இந்த காய்கறியெல்லாம்.
இதில் வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா, அரைக்க வேண்டிய பொருள் வந்து தேங்காய், சோம்பு, சீரகம், பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸோட அந்த ஒரு காம்பு மட்டும் போட்டிருக்கேன். வெங்காயம், இதெல்லாம் தான் நான் இதை அரைக்க போகிறேன். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வந்துக்கலாம் குருமா குழம்புக்கு.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நான் இந்த வெஜ்ஜீஸ் கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூள் நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அது ஒரு டீஸ்பூனும், கார மிளகாத்தூள் நம்மளாம் பெரிய டீஸ்பூனுக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவினிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் வேகும்போது. And at the same time வந்து நெய் ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் லிட்டு வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 whistles வந்துச்சுன்னா அந்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அந்த குழம்பு எவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த கலர் கூட நல்லா வந்திருக்கு. இதை நான் இப்போ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அந்த மசாலாஸ் எல்லாமே நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். குருமா குழம்பு எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை கண்டிப்பாக எல்லாரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும், பரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும், ரைஸுக்கு கூட இது தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம்.
இது ஆக்சுவலி குருமா குழம்பு ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். பக்கத்தில் வந்து பப்பாடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. RaYaRa's Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.